ஒரு தேவ பிள்ளையை பலகீனப்படுத்துவதோ, ஒரு தேவ பிள்ளையை சிறைச்சாலையில் அடைத்து வைப்பதோ, அல்லது ஒரு தேவ பிள்ளை அப்படியே ஒடுங்கி நொறுங்கி போவதற்கு பல டென்ஷன்களையும் டார்ச்சர் பண்ணி கொண்டிருப்பதோ, இது எல்லாம் எதுக்கு தெரியுமா? என் மூலமா, உங்கள் மூலமா ஆண்டவர் அநேக பேரை சந்திக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த திட்டம் நிறைவேறக்கூடாது என்பதுதான் பிசாசுடைய எண்ணம். பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், மீன் பிடிக்கிறது போதும், நிறுத்து, மீன் எல்லாம் பிடிக்க வேண்டாம், நான் உன்னை என்ன பிடிக்கிறவனா மாத்துவேன், மனுஷனை பிடிக்கிறவனா மாத்துவேன். ஒரு சின்ன பிரசங்கம், பவுல போல அப்படியே ஞானம் நிறைந்த பிரசங்கம் இல்ல, ஒரு சாதாரண பிரசங்கம். இந்த சாதாரண பிரசங்கத்துல முதல் ரவுண்டிலேயே 3000. இயேசு இவர்தாப்பா, இவர்தான் தெய்வம், நீங்க இவரை போய் கொலை செய்தீங்க, அவ்வளவுதான். அந்த இடத்துல ஆண்டவர் அவரை கொண்டு 3000. இத பிசாசால ஏற்றுக்கொள்ள முடியல. உங்க மூலமா சில நபர்கள் கர்த்தரண்டை வருவதற்கு பிசாசா பிடிக்கவே பிடிக்காது. அதனாலதான் உங்களை உபத்திரவப்படுத்துறது, உங்களை வேதனைப்படுத்துவது, உங்க மூலமா உங்க பிள்ளைங்க ரட்சிக்கப்பட்டுருமோன்னு பிசாசு பயந்து பயந்துகிட்டே இருப்பான். நான் சொல்றது புரிஞ்சா? நீங்க யாருக்கு பயப்படுவீங்க? அதனாலதான் ஆண்டவர் பயப்படாத. ஒரே போராட்டமா இருக்கு பாஸ்டர். ஏன் தெரியுமா இருக்கு? அவனுக்கு பயம். இந்த ரகசியம் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. எனக்கு ஓயாம பலகீனம், தலை வலினா தாங்கவே முடியல. அவன் என்ன தெரியுமா பயம்? ஒருவேளை இவ ஜெபிச்சுட்டானா நம்ம நிலைமை மோசமா போயிருமே, இவளை ஜெபிக்க விடக்கூடாது. அப்ப என்ன செய்யலாம்? தலைவலியை உண்டாக்கிடலாம். என்ன கருமையானவர்களே, உங்க முழங்கால கண்டு பிசாசு பயப்படுறான். இதை நீங்க தெளிவா புரியணும்.